வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. உலகமெங்கும் உள்ள ஆதவன் தொலைக்காட்சி நேயர்களே, ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளில் உங்களுக்கு மன நிம்மதி, மன அமைதி, மன மகிழ்ச்சி அனைத்தும் கிடைக்கட்டும். உங்கள் வாழ்க்கை பயணங்கள் வெற்றிகள் கிடைக்கட்டும். உங்களுடைய லட்சிய பாதைகளில் உயர்வுகள், மாற்றங்கள் நிலையான ஒரு இடத்தை அடையட்டும். அதற்கு அந்த இறை அருளும் குரு அருளும் உங்களுக்கு துணை நிற்கட்டும். முதலில் இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க விவரங்களை பார்ப்போம். திருக்கணிதம் அடிப்படையிலான பஞ்சாங்க விவரங்கள், வாக்கிய பஞ்சாங்கம், திருக்கணித பஞ்சாங்கத்தை பற்றியெல்லாம் உங்களுக்கு நான் தெளிவாக ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்கேன். இப்போ நம்ம நேரடியாக நிகழ்ச்சிக்குள்ளேயே போகிறோம். திருக்கணிதம் அடிப்படையிலான பஞ்சாங்க விவரங்கள். ஸ்ரீ குரோதி வருடம் பங்குனி மாதம் பதினஞ்சாம் நாள் சனிக்கிழமை, ஆங்கிலத்தில் இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இன்றைய நாளுக்கான திதி அமாவாசை, அதாவது மாலை நான்கு இருபத்தெட்டு வரை அமாவாசை இருக்குது. அதற்கு பிறகு பிரதமை திதி, வளர்ப்பிறை பிரதமை திதி வந்துடுது. இன்றைய நாளுக்கான நட்சத்திரம் இரவு ஏழு இருபத்தேழு வரை உத்திரட்டாதி நட்சத்திரமும் அதற்கு பின்பு ரேவதி நட்சத்திரமும் வருது. இன்றைய நாளுக்கான நாம யோகம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இரவு பத்து மூணு வரைக்கும் பிராமிய நாம யோகம், அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐந்திரிய நாம யோகமும் இருக்கு. இன்றைய நாளைக்கான கரணத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் காலை ஆறு பதினாலு வரை சதுர்பாத் கரணம் இருக்கு. பின்பு மாலை நான்கு இருபத்தெட்டு வரை நாகவ கரணம் இருக்கு. இப்படி கரணங்கள் உங்களுக்கு மாறி மாறி வந்துகிட்டு இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா அமிர்தாதி யோகம் இரவு ஏழு இருபத்தி ஏழு வரை சித்த யோகமும் அதற்கு பிறகு பிரபலாரிஷ்ட யோகமும் இருக்கு. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தஞ்சு முதல் பதினொன்று முப்பது வரையும் மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரையும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான ராகு காலம் காலை ஒன்பது பனிரெண்டு முதல் பத்து நாற்பத்தி நான்கு வரையும், யமகண்ட நேரம் மதியம் ஒன்று நாற்பத்தி ஆறு முதல் மூணு பதினேழு வரையும் காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான குளிகை நேரம் காலை ஆறு பத்து முதல் ஏழு நாற்பத்தொன்று வரை காணப்படுகிறது. இன்றைய நாளுக்கான சூலம் கிழக்கு திசையில் காணப்படுகிறது. அதுக்கான பரிகாரம் தைராம். கிழக்கு திசையை நோக்கி அவசியமாகவும் தேவை இருப்பின் பயணம் செய்ய இருக்கிறவங்க தைர தானமாக கொடுத்து செல்லலாம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா அமாவாசை திதி மாலை நான்கு இருபத்தெட்டு வரை இருக்கு. எப்பவும் இந்த அமாவாசை திதி அப்படின்னாலே அது பித்ருக்கான நாள், குலதெய்வ வழிபாட்டுக்கு உகந்த நாள். பித்ரு அப்படின்னு சொல்லும்போது எங்க குடும்பத்துல பூர்ண பிராப்தி அடைஞ்சவங்க, அவங்கள நினச்சி நம்ம செய்ய வேண்டிய நாள். பெண்கள் விரதங்கள் இருக்க அவசியம் இல்லை. ஆனால் ஆண்கள் கட்டாயம் விரதம் இருக்கணும்னு ஒரு சாஸ்திரம் சொல்லுது. அதாவது விரதம் இருந்து பெண்கள் வந்து ஒரு சமையல் செய்கிறது நன்மைக்குரிய விஷயம் இல்லை அப்படின்றது ஒரு சில சாஸ்திர விதிகளில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதே மாதிரி ஆண்கள் விரதம் இருக்கலாம். ஒரு வேளையாவது கட்டாயம் ஒரு வேளை நீங்கள் விரதம் இருந்து காலை நேரத்தில் விரதம் இருந்து எள்ளு உங்களோட உள்ளங்கையில் எள்ளும் அது தண்ணி ஊற்றி அதை போடணும். அதாவது அது வந்து திருப்பி முளைக்காத இடம், கடல் மணலாக இருக்கலாம், கடல் ஓரங்கத்தில் கடலில் செய்யலாம், அல்லது சொன்னால் ஒரு ஓடும் நீர், ஆறு போன்றதில் ஓடுற நீரில் நீங்கள் வந்து செய்து விடலாம். ஒரு இடத்துல தங்கி நிற்கக்கூடாது. அப்படி அவங்களுக்கு போடணும். இந்த எள்ளும் தண்ணி தான் அவங்களுக்கு உணவாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பித்ருகளுக்கு அந்த மாதிரி செய்துட்டு அது பிறகு ஒரு கோயிலில் மோட்ச விளக்கு, மோட்ச அர்ச்சனை சிவன் கோயில்களில் செய்கிறது. அதற்கு பிறகு காக்கைக்கு சோறு வைக்கிறது உங்களால் முடிஞ்சால். ஆனால் இன்றைக்கு ஒரு வேளை உணவும் நீருடன் ஒரு வேளை உணவு தானம் கொடுக்கறது வந்து இன்றைக்கி உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அப்படி நீங்கள் செய்தீங்கன்னு சொன்னால் உங்களோட ஊழ்வினைகள் குறைவதற்கான வாய்ப்புகள் இன்றைக்கி அதிகமாக இருக்குது. அப்போ அமாவாசை திதியினால் புதிதாக எந்த ஒரு காரியத்தையும் செய்யாமல் இருக்கிறது நல்லது. செய்கிற காரியத்தை தொடர்ந்து செய்துட்டு போங்க. நீங்கள் இன்றைக்கு செய்ய வேண்டிய காரியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பித்ருக்கான நாள். நீங்கள் நான் சொன்ன மாதிரி பித்ருக்கான விரதங்கள் இருந்து செயற்படுறது. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த உணவு தானம் கொடுக்கறது, இது உங்களுக்கு இன்றைக்கி சிறப்பு நன்மைகளை தரும். நாம் இன்றைய ராசி பலனுக்கு போயிடுவோம். இன்றைக்கு ராசி பலன், நாங்கள் சொல்கிற ராசி பலன், இன்றைய நான் ராசி பலன் பார்த்தோம்னு சொன்னால் பொது பலன் தான் சொல்கிறோம். அப்போ பொது பலன் அப்படின்னு நம்ம சொல்லும்போது நான் எப்பயுமே உங்களுக்கு சொல்லியிருக்கேன், ராசியை மட்டுமே தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பலனை பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி நான் சொன்ன பலன் உங்களுக்கு நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் பலிக்காமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஜோதிடரும் சொல்லும்போது அவர் பொது பலனை சொல்கிறாரு. அவர் ராசின்னு ஏன் சொல்கிறாரு அப்படின்னா இங்கே வந்து ராசி கட்டங்கள் தான் இருக்குது. ராசி கட்டத்தை வச்சு தான் நம்ம பலனை சொல்லுவோம். அப்போ பன்னிரெண்டு ராசிக்கும் பேர் மேச ராசி, ரிஷப ராசி, மிதுன ராசி, கடக ராசி, சிம்ம ராசி, தனுசு ராசி, கும்பராசி, மீன ராசி, இப்படி ராசியோடு தான் பன்னிரெண்டு கட்டத்தில் பேரையும் நம்ம சொல்கிறோம். அதனால தான் அவங்க ராசியினுடைய பல பலனை சொல்லிட்டு போயிடுறாங்க. அது பொது பலன். அப்போ ராசியை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு உங்களை பலனை கண்டுபிடிக்கவே முடியாது. அதுக்கு லக்னம் தேவை. லக்னத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளணும். அந்த லக்னத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு பிறகு உங்களுடைய மகா திசை என்ன, புத்தி என்ன, இதையும் செஞ்சுக்கிட்டு அது பாதகமாக சாதகமான ஒரு ஜோதிடர் மூலியமாக தெரிஞ்சுக்கொள்ளுங்க. முதல்ல மேசராசி அன்பர்களே, இன்றைக்கு நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் கவனம் செலுத்தணும் உங்களுடைய தொழில் சம்பந்தப்பட்ட விடயங்களில் நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். உங்களுடைய எதிர்பார்ப்பு தொழிலில் நீங்கள் விரிவுபடுத்த லாபங்களையோ இல்லாட்டி ஒரு வருமானத்தையோ மேலதிக கொடுப்பனையோ எதிர்பார்த்திருந்தால் அதில் சில தடுமாற்றங்கள், ஒரு தடைகள், காலதாமதங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய குழந்தைகள் விடயத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. தந்தை சம்பந்தப்பட்ட விடயங்களை கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. இன்றைய நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் உங்களுக்கு நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் சனி பகவான் வழிபாடு. ஏன்னா கர்மகாரகன் சனி பகவான். சனி பகவான் தான் அனைத்தையும் கொடுக்கக்கூடியவன். திருமணமாக இருந்த இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், ஆயுள் காரகன், ஜீவனக்காரகன், கர்மக்காரகன் அப்படின்னு பல பட்டங்களோடு இருக்கிறது இந்த சனி பகவான். சனி பகவானை வில்லனாக மாற்றி வச்சுக்காங்க. ஏழரை சனி, அட்டமத்து சனி, அர்த்தாச சனி அப்படின்னு சொல்லி வில்லனாக மாற்றி வச்சுருக்காங்க. அதாவது ஒரு சனி பகவான் ஒரு ராசி கட்டத்தை கடக்கிறதுக்கு ரெண்டரை வருஷம் எடுப்பார். அப்படின்னா பன்னிரெண்டு ராசி கட்டத்தை கடக்கிறதுக்கு முப்பது வருஷம் எடுப்பார். முப்பது வருஷத்தில் இவங்க சொல்கிற கணக்கெல்லாம் நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினஞ்சு வருஷம். அந்த பதினஞ்சு வருஷம் உங்கள் பின்னாடியே அவருக்கு சுற்றிக்கிட்டு இருந்தால் அவருக்கெல்லாம் வேறு வேலை இல்லையா? அப்போ நீங்கள் நல்லா யோசிக்கணும். அந்த காலகட்டத்தில் ஒரு சில நேரங்களில் வரும். ஏன்னா தசையோ புத்தியோ அந்த காலத்துலேயோ உங்களுக்கு பாதகமான விதம் அமைஞ்சிரும். அப்படி அமையும் போது அதில் ஒரு சின்ன ஏதோ ஒரு தடுமாற்றங்கள் வரும். அந்த தடுமாற்றமே இந்த ஏழரை வருஷம் அப்படி தான் இருக்கும், இந்த ரெண்டரை வருஷம் அப்படி தான் இருக்கும், இந்த அப்படின்னு சொல்லி அட்டமது சனி, கண்டத்து சனி, இந்த அர்த்தாத்து சனி அப்படின்னு சொல்லிட்டு பல பேரும் அதை உள்ளே போட்டுறாங்க. ஆனால் சனி பகவான் உங்களுக்கு உங்களுடைய கர்மாக்குடைய பலனை கொடுத்துட்டு போயிட்டே இருக்காரு. உங்கள் கர்மா நீங்கள் தவறு செய்திருந்தால் அதுக்கான தவறான கர்மாவை கொடுக்குறாரு. அப்போ சனி பகவானை வழிபடுங்க, அவருடைய அதிபதி சிவபெருமானை வழிபடுங்க, தர்மசாஸ்தா வழிபடுங்க, அதோட கர்ணநாதன், யோகாதிபதி, குலதெய்வ வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. அடுத்து ரிஷப ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயம் தந்தை, தந்தை வழி உறவு, வியாபார சம்பந்தப்பட்ட விடயங்கள், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விடயங்கள், வெளிநாட்டு கல்வி சம்பந்தப்பட்ட விடயங்கள், மேல் கல்வி, பட்டய கல்வி கல்வி சம்பந்தப்பட்ட விடயங்களில், அது வந்து வாழ்க்கைக்கு தேவையாக ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு மாற்றங்களையோ முடிவுகளோ எடுக்க இருந்தீங்கன்னு சொன்னால் அந்த ப சம்மந்தப்பட்ட விடயங்களையும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. ஆக மொத்தத்தில் இந்த மாதிரி விஷயங்களுக்கு எந்த ஒரு முடிவுகளையும் எடுக்காமல் நிதானமாக கையாளுறதுக்கு பாருங்கள். இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தையும் உங்களுக்கு நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கு நீங்கள் சூரிய பகவான் வழிபாடு, சனி பகவான் வழிபாடு, சிவபெருமான் வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடு, குலதெய்வ வழிபாடுகளை செய்து கொள்ளுங்கள். மிதுன ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விஷயங்கள், தந்தையினுடைய உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க, உங்களுடைய உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. எந்த ஒரு காரியம் செய்கிறதுக்கு முன்னாடியும் கொஞ்சம் அவதானமாக நிதானமாக வேலையை செய்யுங்க. வாகனத்தில் பயணிக்கும் போதோ வாகனத்தை எடுக்கிறதுக்கு முன்னுக்கு வாகனம் சரியாக இருக்குதா, ஒரு மின்சாரத்தில் வேலை செய்கிறீங்க, நெருப்பில் வேலை செய்கிறீங்க, உயரமான இடத்துல வேலை செய்கிறீங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியில் செய்கிறீங்க, ரசாயன தொழிற்சாலையில் வேலை செய்கிறீங்க, ரசாயன சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறீங்க, எலக்ட்ரானிக்கல் இலத்திரனியல் இயந்திரத்தில் தொழில் செய்கிறீங்க, சமையல் செய்கிறதா இருந்தாலும் கொஞ்சம் அவதானமாக செய்யுங்க. மற்றது நீங்கள் வந்து தந்தை வழி சொத்துக்கள், இன்சூரன்ஸ் சொத்துக்கள், இதுக்கெல்லாம் நீங்கள் எதிர்பார்த்திருந்தால் அதில் கொஞ்சம் காலதாமதங்களோ பிரச்சனைகளோ அது சம்மந்தப்பட்ட விஷயங்களை இன்றைக்கு பேசாமல் இருக்கிறது நன்மையை தரும். மேலும் இந்த நாளில் வரக்கூடிய நன்மைகளை பெருக்கிக் கொள்வதற்கும் வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கும் நீங்கள் ஆஞ்சநேயர் வழிபாடு, சூரிய பகவான் வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடு, குலதெய்வ வழிபாடுகளை செய்து கொள்ளுங்கள். கடகராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா யோகமான நாள். நீண்ட நாளாக திருமணத்துக்கு வரன் தேடிக்கொண்டிருப்பவர்கள் அந்த வரன் உங்களை தேடி வரக்கூடிய நாள். வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நாள். கல்யாண கல்யாண வாழ்க்கையில் மகிழ்ச்சிகள் பெருக்கக்கூடிய நாள். கணவன் மனைவிக்கு இடையிலே ஒற்றுமை பெருக்கக்கூடிய நாள். ரெண்டாவது குழந்தைக்கு நீங்கள் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தால் அந்த முயற்சிகளுக்கெல்லாம் ஒரு இது கிடைக்கக்கூடிய நாள். குழந்தைக்கு குழந்தைகளுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை தேடி இருந்தால் அதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாள். நண்பர்கள், பங்குதாரர்கள், உங்கள் கூட இருக்க உறவினர்கள் அனைவரும் உங்களுக்கு இன்றைக்கி மகிழ்ச்சியும் ஆனந்தமான செய்திகளும் தரக்கூடிய நாளாக இருக்கிறது. ஆக மொத்தத்தில் இன்றைக்கி மகிழ்ச்சியும் உங்களுக்கு பெருகக்கூடிய நாளாக இருக்குது. மேலும் இந்த நிகழ்ச்சிகளை பெருக்கிக் கொள்வதற்கு நீங்கள் மகாலட்சுமி வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடு, அவங்களோட குலதெய்வ வழிபாடையும் செய்து கொள்ளுங்க. அடுத்து சிம்ம ராசி நேர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் கவனம் செலுத்தணும். அதே நேரத்தில் கடன் சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும் கவனம் செலுத்தணும். உடல் உபாதைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருந்தால் உடனடியாக வைத்தியரை நாடணும். எதிரிகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக அவதானமாக, யார் உங்கள் எதிரின்ற அது அளவுக்கு தெரியாமல் இருந்தாலும் உங்களுடைய செயற்பாடுகள் அவதானத்திலையும் கவனத்தோடு இருக்கணும். இதில் முக்கியமான விஷயம், இப் இந்த மாதிரி இடங்களில் கிடைக்கக்கூடிய அழுத்தத்தை கொண்டு போய் குடும்பத்தில் திணிக்கக்கூடாது. குடும்பத்தில் பகிரலாம். ஏன்னா குடும்பத்துக்கு நம்மளை பற்றி எல்லாம் தெரியணும், அவங்களுடைய ஆதரவு நம்மளுக்கு தேவைப்படுது அப்படிங்கிறது வேற. போயிட்டு வீ தொழில் நிறுவனத்தில் ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது ஒரு அழுத்தம்ங்கிறது வீட்டுக்கு போனோன்னா குழந்தைக்கு மேலே காட்டுறது, மனைவி மேலே காட்டுறது, குடும்பத்தில் இருக்க அங்கத்து மேலே காட்டுறது, கணவனோட சரியாக பேசாமல் இருக்கிறது, இப்படியெல்லாம் செய்யாமல் பகிருங்க. எனக்கு இப்படி இதில் இதுன்னு இருக்குது, அதனால் இன்றைக்கி கொஞ்சம் மன அழுத்தம் அதிகமாக இருக்குது அப்படின்னு பகிர்ந்து எல்லா விஷயத்தையும் பகிரும் போது உங்களுக்கும் ஒரு ரிலீஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இதமான தன்மைகள் கிடைக்கும், மன சுகங்கள் மன நிம்மதிகள் கிடைக்கும். இப்போ அப்படி பகிருங்க. இன்றைய நாளில் வரக்கூடிய சகல விஷயம் நன்மையாக மாற்றிக்கொள்ள மகாலட்சுமி வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடு, குலதெய்வ வழிபாடுகளை செய்து கொள்ளுங்க. அடுத்து கன்னி ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா இன்றைக்கு உங்களுக்கு யோகமான நாள். வாழ்க்கையில் நன்மைகள் கிடைக்கக்கூடிய நாள். பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் விலகக்கூடிய நாள். குழந்தைகளுக்காக பாடுபட்டு இருந்த குழந்தைகளுக்கு கிடைக்கக்கூடிய நாள். குழந்தைகளுக்கு தொழில் வாய்ப்பு, கல்வி, கல்யாணம், திருமணம் அப்படின்னு செய்கிறதுக்கு ரொம்ப நாளாக ஏங்கி கொண்டிருப்பவர்கள் அதுக்கான வழிகள் பிறக்கக்கூடிய நாளாக இருக்குது.
கணவன் மனைவி இடையிலே ஒற்றுமை, காதலன் காதலி இடையிலே மனமகிழ்ச்சிகள் பெறக்கூடிய நாள். இன்றைய நாளில் நீங்கள் ஒரு மகிழ்ச்சியாக கொண்டாடக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்கும். மேலும் இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்கிறதுக்கு நீங்கள் குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடுகளை செய்து கொள்ளுங்கள். அடுத்து துலா ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் அப்படின்னு சொல்லும்போது தாய் வழி உறவுகள், தாய் சம்பந்தப்பட்ட விடயங்கள். இப்போ தாய்ங்கிற சொல்கிற எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். வீடு, வாசல், காணி, வாகனம் போன்ற விஷயத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். கணவன் மனைவி இடையிலே ஒற்றுமை, கருத்து வேறுபாடுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கடந்து போகிறதுக்கான வா இதுகளை தேடிக்கொள்ளுங்க. அதோட உங்களுடைய பூர்வீக சம்மந்தப்பட்ட விஷயங்கள், குழந்தை பண் சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் கொஞ்சம் அவதானமாக இருங்க. மேலும் இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாக மாற்றி அமைத்துக் கொள்றதுக்கு நீங்கள் பெண் தெய்வங்கள்னு சொல்லப்படுகிற துர்க்கை மாரியம்மன், து மாரியம்மன், கருமாரியம்மன், முத்து மாரியம்மன் மற்றும் அம்பாள் வழிபாடுகள் செய்து கொள்ளுங்க. ஆதிபராசக்தி கவசம் பாராயணம் அல்லது பாராயணத்தை கேளுங்க. குலதெய்வத்தின் வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடுகளையும் இன்றைய நாளில் செய்து கொள்ளுங்க. அடுத்து விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய நாளில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா நீங்கள் இன்னைக்கு கவனம் செலுத்த வேண்டிய விஷயங்கள், முக்கியமான விஷயம் அப்படின்னா நீங்கள் ஏதோ ஒரு முயற்சியை செய்துக்கிட்டு இருப்பீங்க. தொழில் மாற்றம், புதிய தொழில் ஆரம்பிக்கிறது, வெளிநாடு போகிறது, அல்லது தொழிலில் ஏதோ ஒரு விஷயத்தை மாற்றி அதன் மூலியமாக முன்னேற்றத்தை எதிர்பார்க்கறது, ஏதோ ஒரு முயற்சி நீங்கள் செஞ்சுருப்பீங்க. குழந்தைக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கலாம், கல்யாணத்துக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கலாம். உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு தேடல் சம்மந்தப்பட்ட முயற்சி நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த முயற்சிகள்லாம் ஏதாவது ஒரு சில தடங்களோ தடைகளோ ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ நீங்கள் என்ன செய்யணும், அதை மெதுவாக கடந்து போகிறதுக்காக யோசிக்கணும். அதே மாதிரி தம்பி தங்கச்சி விடயங்களில் சில கருத்து வேறுபாடுகள், முரண்பாடுகள் வரலாம். அப்போ அந்த முரண்பாடுகளை எப்படி சரி செய்யணும்னு பாருங்கள். அல்லது அவங்களுடைய வாழ்க்கைக்கு நீங்கள் ஒரு நல்ல ஒரு கல்வி, தொழில், திருமணம், வாழ்க்கை முன்னேற்றங்கள் எதிர்பார்த்தா அதில் ஒரு சின்ன தடை வரலாம். பயணங்கள் போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிங்க, இந்த பயணத்தால் எங்களுக்கு எந்த ஒரு நன்மை இருக்குதா, போகிறவர் அந்த இடத்துல இருக்கிறாரா, போனால் அந்த வேலை நடக்குமா, இல்லைன்னா வீண் அலைச்சலும் வீண் செலவுகளும் உறைவாகும். அப்போ இந்த நாளில் வரக்கூடிய சகல விஷயம் நன்மையாக மாற்றி அமைத்துக்கொள்ள செவ்வாய் பகவான் வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு, பெண் தெய்வங்கள்னு சொல்லப்படுற துர்க்கை மாரியம்மன், கருமாரியம்மன், முத்துமாரியம்மன், அம்பாள் வழிபாடுகள், ஆதிபராசக்தி கவசம் பாராயணம் அல்லது பாராயணத்தை கேட்கறது, குலதெய்வ வழிபாடு, யோகாதிபதி வழிபாடு, கர்ணநாதர் வழிபாடுகளை செய்து கொள்ளுங்க.
அடுத்து தனுசு ராசி நேயர்கள், இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குன்னா குடும்பத்தில் அந்யோன்யங்கள் பெருகும். கணவன் மனைவி இடத்திலே மனமகிழ்ச்சிகள் பெருகும், ஒற்றுமைகள் பெருகும். குடும்பத்தில் ஒற்றுமை பெருகி சமாதானங்கள் உருவாகி மகிழ்ச்சிகள் பெருகும். நீண்ட நாளாக ஏதாவது ஒரு குழப்பம் இருந்துச்சுன்னா அந்த குழப்பத்தில் தீரும். இருப்புகள் சேமிப்புகள் அதிகரிக்கும். உங்கள் வார்த்தைகளுக்கு மதிப்பளிப்பார்கள். இப்படி உங்களோட குடும்பம் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயத்துலையும் இன்றைக்கி ஒரு நன்மையான ஒரு விஷயம் நடக்கிறது. ஒரு புதிய ஒரு நபர் உங்கள் வீட்டுக்குள்ளே வரலாம். ஏதோ ஒரு வீடியத்தில் உங்களுக்கு இன்றைக்கி நன்மை நடக்கப்போகுது. மேலும் இந்த நன்மைகளை பெருக்கிக் கொள்ள புத பகவான் வழிபாடு, மகாவிஷ்ணு வழிபாடு, செவ்வாய் பகவான் வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடு, குலதெய்வ வழிபாடுகளை செய்து கொள்ளுங்கள். அடுத்து மகர ராசி நேயர்கள், இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு நீங்கள் மௌன விரதம் இருந்துருங்க. ஏன்னா நீங்கள் உங்களையும் குழப்பி உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்களையும் குழப்பி, இல்லைன்னா அந்த குழப்பத்தில் போயிட்டு தேவையில்லாத ஒரு வார்த்தை குடும்பத்தில் பேசி அது தேவை இது தேவைன்னு சொல்லி இருக்கிற சேமிப்பெல்லாம் கரைச்சி ஏதோ ஒன்று குழப்பத்தை உருவாக்கிடுவீங்க. ஏன்னா இன்னைக்கு உங்களோட உயிர் ஆற்றல் உயிர் சக்திங்கிறது இன்னைக்கு கொஞ்சம் குழப்பமான ஒரு சூழ்நிலையை உருவாக்குது. அப்போ அது என்ன நடக்கும் அப்படின்னா குடும்பத்தில் கொண்டு போயிட்டு அந்த இதுகளை திணிச்சு விட்ருவீங்க. அப்போ இப்படியான ஒரு விஷயம் நடக்காமல் இருக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா அமைதியும் பொறுமையும் தேவை. அப்போ உங்களுக்கு தெரியும் இன்றைக்கு ஒரு குழப்பத்தை நீங்கள் பண்ண போகிறீங்க, இல்லை உங்களுக்கே ஒரு மதிப்பு மரியாதை குடும்பத்தில் இல்லாமல் இருக்கலாம், நீங்கள் சொல்கிறத கேட்காம இருப்பாங்க, இல்லை உங்களுக்குள்ள ஒரு ஒரு திறமைகள் வெளிப்படாமல் இருக்கும், அதுக்கான வாய்ப்பு கிடைக்காம இருக்கும். இதெல்லாம் போட்டு குழப்பிக்கொள்ளாதீங்க. இன்றைக்கி அமைதியாக இருங்க. இன்றைய நாளில் வரக்கூடிய சகல விஷயம் நன்மையை மாற்றிக்கொள்ள உங்களுடைய ராசி அதிபதினு சொல்லப்படுற அல்ல லக்னாதிபதினு சொல்லப்படுற சனி பகவான் வழிபாடு, அவருடைய அதிபதினு சொல்லப்படுற சிவபெருமான் வழிபாடு, புத பகவான் வழிபாடு, மகாவிஷ்ணு வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடுகள் செய்து கொள்ளுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அடுத்து கும்பராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு தொடர்புள்ள ஏதாவது ஒரு காரியம் செய்வார்கள், ஏற்றுமதி இறக்குமதி செய்பவர்கள், அது சம்பந்தமாக உழைப்பவர்கள், பயணங்கள் போவார்கள், இன்றைக்கி போக இருக்கிறவங்க கொஞ்சம் தூர பயணங்கள் போக இருக்கிறவங்க, மற்றது உறக்க நிலைகள், மற்றது வந்து செலவுகளை இன்றைக்கி கொஞ்சம் யோசிங்க. இந்த செலவு செய்கிறனால ஏதாவது நன்மை இருக்கா தீமை இருக்கா, இன்றைக்கி ஒரு நன்மையான நாளா அப்படின்னு யோசிச்சுட்டு செலவுகளை செய்யுங்க. இந்த மாதிரி விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னு சொன்னால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இன்றைய நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையை மாற்றிக்கொள்றதுக்கு லக்ன அதிபதி அல்லது ராசி அதிபதினு சொல்லப்படுற சனி பகவான் வழிபாடு, அவரின் அதிபதி சிவபெருமான் வழிபாடு, தர்மசாஸ்தா வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, கர்ணா வழிபாடு, யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்க. அடுத்து மீன ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால் யோகமான நாள், எதிர்பார்ப்புகள் பூர்த்தி அடையக்கூடிய நாள், வருமானங்கள் பெருகக்கூடிய நாள், வெளிநாட்டு வருமானங்கள் வரக்கூடிய நாள். அக்கா அண்ணன் இடத்துல ஏதாவது கருத்து வேறுபாடுகள் அது கிளியர், அது வந்து இன்னைக்கு சுகமாக முடியக்கூடிய நாள். அக்கா அண்ணன் குடும்ப வாழ்க்கையிலேயோ ஏதோ ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னு சொன்னால் அது கூட இன்றைக்கி வந்து உங்களுக்கு மனமகிழ்ச்சிகளை கொடுக்க நாள். ஆக மொத்தத்தில் இன்றைக்கி ம மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் எதிர்பார்ப்புகள் பூர்த்தி செய்கிறதும் எல்லாமே இன்றைக்கி நடக்க போகுது. அதனால் இன்றைய நாளில் வரக்கூடிய சகல விஷயத்தை நன்மையாகவும் பெருக்கிக் கொள்வதற்கும் நீங்கள் சிவபெருமான் வழிபாடு, சனி பகவான் வழிபாடு, தர்மசாஸ்தா வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, கர்ணநாதன் வழிபாடு, யோகாதிபதி வழிபாடுகளையும் செய்து கொள்ளுங்கள். இன்றைய நாளில் மேலும் சிறப்பாக உங்களுக்கு இருக்கும். அடுத்து இன்றைய நாளுக்கான நற்சிந்தனை. சனாதன தர்மத்தின் ஐந்து கடமைகள் அப்படிங்கிற விஷயத்தில் தேவ யக்னே, ரிஷி யக்னே, பித்ரு யக்ஞ, மனுஷ யக்ஞம் அப்படின்னு நாலு விஷயத்தை பார்த்துட்டோம். இன்றைக்கி ஐந்தாவது விடயமாக பூத யக்ஞம். பூத யக்ஞம்னா எல்லாரும் பயப்பட வேணாம், பூத கணங்களை போய் வழிபடுறதா அப்படி இல்லை. பூதங்கிறது அப்படின்னு என்னத்தை குறிக்கலாம், நம்மளுடைய பஞ்சபூத பரிமாற்றங்கள் அடிப்படையில் சில உயிரினங்கள் திறந்திருக்கு. அப்போ அந்த உயிரினங்களையும் நம்ம மதிக்கணும். பசு, மாடு, நாய், பூனை, பறவைகள், அவங்களுக்கு தேவையான விஷயம் அப்படின்னு நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், ஒரு தண்ணி வைக்கிறது, ஏதோ கொஞ்சம் சாப்பாடு போடுறது. நாய்க்கு சாப்பாடு போடக்கூடாது, தண்ணி வைக்கக்கூடாது, வீட்டு வாசலில் வரக்கூடாது, வந்தால் விரட்டி விடுறது, பூனையை விரட்டி விடுறது, நாய் ஏதாவது போட்டால் அந்த என்ன சொல்கிறது, நாய்க்கு சாப்பாடு போட்டால் அது டெய்லி வீட்டுக்கு வரும். இது எல்லாமே நீங்கள் அப்படி நினச்சி செய்யும்போது உங்களுக்கு பாவ செயல்களை நீங்கள் அதிகரிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். உங்களுக்கு அப்போ அந்த பாவ செயல்களை அதிகரிக்காங்க. ஒரு பறவைகள் இன்றைக்கி இருக்க உஷ்ணம் சூடு நிலைகளில் ஒரு தண்ணி வைக்கிறது கூட உங்களுக்கு நன்மை தரும். யோசிங்க, அந்த ஜீவராசி சின்ன ஜீவராசிகள் தண்ணியை கொஞ்சம் குடிச்சிட்டு போகட்டும், சந்தோஷமாக இருக்கும். சாப்பாடு வைக்காத இதெல்லாம் வைங்க, அதுகளுக்கு அன்பு செலுத்துங்க. ஏன்னா ஒவ்வொரு ஜீவனுக்குள்ளேயும் இறைவன் இருக்கார். உங்களுக்கு நான் முன்னாடியும் சொல்லியிருக்கேன், அந்த தெய்வ நிலையே பஞ்சபூதங்களாக மாறி அந்த பஞ்சபூதங்களே முதலாம் அறிவு, ரெண்டாம் அறிவு, மூணாம் அறிவு, நாலாம் அறிவு, ஐந்தாம் அறிவாக மாறி கடைசி ஆறாம் அறிவுங்கிற மனித உருவத்தை பெற்றிருக்கு. அப்போ நீங்கள் யாருக்குள்ளே எந்த உயிருக்குள்ளேயோ எந்த ஒரு படைப்புக்குள்ளேயும் உலகத்தில் இருக்கிற எந்த ஒரு பொருளும் நீங்கள் உயிருள்ள உயிரற்ற எந்த ஒரு பொறுப்புக்கு பொருளுக்குள்ளேயும் அந்த படைப்புக்குள்ளேயும் அந்த இறைவன் இருக்கார். இறைவனுடைய நிலை இருக்குது. அப்போ நீங்கள் ஒவ்வொன்றுக்கும் செய்யும் போது அந்த இறைவனையே செய்கிறீங்க, உங்களுக்கு இருக்க இறைவனை வளர்க்குறீங்க. அப்போ எப்போவும் நல்லதையே சொல்லிக் கொடுங்க, நல்லதையே செய்யுங்க, ஜீவராசிகளுக்கும் உணவு அளிங்க. அப்போ தான் நீங்களும் வாழ்க்கையில் முன்னேற முடியும். இன்றைய ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்தித்ததில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மீண்டும் நாளை இதே நேரம் ராசி பலன் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.